ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு குட்டியாக mini vlog பார்த்துடலாமா? மகா சிவராத்திரினால எல்லாரும் அவங்க குலசாமி கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. நான் எங்களோட குலசாமி கோயிலுக்கு போகலை, ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வெளியூரில் இருக்கிறனால. ஆனால் எங்கள் பெரியம்மா, சித்தி, அக்கா, பாப்பா, என் பையன் எல்லோரும் எங்கள் பெரியம்மா குலசாமி கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோம். அங்கே வந்து உச்சப்பட்டி பதினெட்டாம் பட்டி கருப்பு, அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்ப ரிட்டர்ன் வரப்போ கருமாத்தூரில் இருக்கிற காசி விஸ்வநாதன் கோயிலுக்கு போனோம். இந்த லைட்டை பாருங்களேன், எப்படி அடிக்கிறாங்க ஃபோக்கஸ் லைட்டு. இது எங்கன்னா பொன்னாங்கன் கோயில்னு சொல்லுவாங்க கருமாத்தூரில். அங்கே தான் இந்த மாதிரி பெரிய ஃபோக்கஸ் லைட்லாம் வச்சு ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு வந்தான் என் பையன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ரோட்டில் கடை, செம்ம கூட்டங்க, டிராஃபிக்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அவ்வளோ போலீஸ் இருந்தாங்க காவலுக்கு. உண்மையிலே அவங்களுக்கெலாம் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அவ் அவ்வளோ அழகாக பொதுமக்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. டிராஃபிக் நாங்கள் ஒரு முக்கால் மணி நேரம் டிராஃபிக்லேயே இருந்து மெதுவாக தாங்க போனோம். இது காசி விஸ்வநாதன் கோவில். இங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இது வந்து எங்கள் சித்திக்கியோட குலசாமி கோவில். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அங்கே பொரி ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு திரும்ப விரு பக்கத்துலேயே கொஞ்சம் விரும கருமாத்தூர் விருமாண்டி கோயிலில் போயிட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு பேச்சி அம்மன் இருப்பாங்க, அவங்களோட தங்கச்சி விருமாண்டியோட தங்கச்சின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நான் சாமி கும்பிட்டுட்டு நல்ல ஆனால் கூட்டங்க, பயங்கரமாக கூட்டம் இருந்துச்சு. அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் குட்டி கடையில் அழகழகாக இந்த மாதிரி லைட்ஸ்லாம் விற்றுட்ருந்தாங்க. நல்லா ரேபிட்டோட அந்த இது மாதிரி ரேபிட்டோட அந்த காது மாதிரி இருந்துச்சு, அழகாக லைட் எரிஞ்சிச்சு. அப்புறம் குட்டி பையனுக்கு ஒரு ஃபோக்கஸ் லைட்டும் எங்கள் அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் திருவிழாக்கு வந்துட்டு ராட்டினம் சுற்றலாட்டினா எப்படி, அதனால் பாப்பாவும் என் பையனும் வந்துட்டு ஜாலியாக ராட்டினம் சுற்றி விட்டுட்டு இருந்தாங்க ஸ்பீடாக. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இது என்ன கோயில்னால் பொன்னாங்கன் கோயில்னு சொல்லுவாங்க. பயங்கர கூட்டங்க. இது வந்து நைட்டு வந்து எல்லோரும் விடிய விடிய முழிச்சே இருப்பாங்க. அப்புறம் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி காலிஃப்ளவர் ஃப்ரை, டெல்லி அப்பளம், அந்த ரவுண்ட் அப்பளம் இதெல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டு பாப்பா பசங்க எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஜாலியாக. அப்புறம் அன்னதானம்லாம் போட்டாங்கங்க நிறையா பேர். தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் ரைஸ், பொங்கல், சக்கரை பொங்கல் எல்லாமே கொடுத்தாங்க. நாங்களும் ஒரு ஒருத்தவங்ககிட்டையும் அன்னதானம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க. ஜாலியாக எல்லா சாமியும் நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்புறம் டைம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம்.
பை சொல்லு, பை சொல்லு.
அப்புறம் அக்காவும் மெயினில் வந்து இறக்கி விட்டு போனாங்க. நான் ரோட்டு மெயினில் என்னோடய பைக்கை நிப்பாட்டியிருந்தேன். அப்புறம் நானும் என் பையனும் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதே சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப நன்றிங்க.
Bye, good night, good night.
Thank you, bye.